குழந்தைகளுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்குறோம்? ஏன்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் கொடுக்க முடியும். அதில் என்னெல்லாம் சத்து இருக்குன்னு நம்ம கவனிக்கலாம். ஏன்னா ரைஸ், கோதுமை, நமக்கு தெரிஞ்ச காய்கறி இதை தான் கொடுப்போம். இதனால் வளர்ச்சி அடையுமா, இல்லை நல்லா திங்கிங் பவர் கிடைக்குமா, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து உணவு முறையில் கிடைக்கிறதில்ல, கெமிக்கல்ஸு அந்த மாதிரி விவசாய முறை எல்லாமே மாறிட்டே இருக்குது. நம்ம குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கான தேவையான அந்த போலிக் ஆசிட்டு, பயோட்டின்னு, கால்சியமு, அயன் சத்து, இதே மாதிரி அயோடின், குரோமியம், பொட்டாசியம் இதெல்லாம் எதுக்கு வேணும் அப்படின்னா அந்த இரத்த குழாயில் உள்ள இரத்த குழாய் சீராக இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி முடி, ஸ்கின்னு அது நல்லா இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஆக்சிஜன் வந்து நல்லா எடுத்து கொடுக்கணும். நம்ம மூச்சு வாங்கும்போது ஆக்சிஜன் நல்லா எடுத்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க பிரெயின் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஹார்மோன்ஸ் உற்பத்திக்கு அறிவுத்திறன், அதாவது நல்லா வந்து சிந்திக்கக்கூடிய தன்மை சிந்திக்கக்கூடிய தன்மை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்க படிக்கும்போது நல்லா படிக்க ஆரம்பிக்கும், நல்லா ஞாபக சக்தி இருக்கும், அந்த சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி எலும்பு ஸ்ட்ரென்த் இருக்கும், எலும்பு ஸ்ட்ரென்த்து, ஐ பவரு, ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடை விட எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஊட்டச்சத்து அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தை சின்ன வயசுலேருந்தே நல்லா எலும்பு ஸ்ட்ரென்த்தோடையும் நல்ல ஒரு எஜுகேஷன் பண்ணக்கூடியது, ஒரு சிந்திக்கக்கூடியது, ஒரு ஹாஸ்பிட்டல் விசிட் இல்லாமல் போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் வேணும்னா மேலே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். டெய்லி ஈவினிங் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் அதுக்கான செஷன் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னு ஷேர் பண்ணலாம்.